ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னை ரொம்ப அசிங்கப்படுத்தினாங்க, அது நான் தாங்கிட்டு தான் விளையாடிட்டு இருந்தேன். கண்டிப்பாக இங்கிலாந்து எதிரான நான் 100 அடிச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய சந்தோஷம். எங்கள் வெற்றிக்கு இதுதான் காரணம். என்னை அசிங்கப்படுத்துனவங்களுக்கு நான் இது கொடுத்த ஒரு கிஃப்ட்டுன்னு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு மனம் உடைந்து கண் கலங்கி பேசியிருக்காருங்க. வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா சதம் அடித்ததுக்கு காரணம் சொல்லியிருக்காரு. வெற்றிக்கு சில பல காரணங்கள் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னார், எது சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து இரண்டாவது ஓடிஐ போட்டி இந்திய அணி வெற்றி பெற்றாங்க. நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா ஒரு 119 ரன் குவிச்சாருங்க. சதம் அடித்துக்கு முன்னே போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, என்னை ரொம்ப அசிங்கப்படுத்துனாங்க, கேவலப்படுத்துனாங்க, நான் ஃபார்ம் அவுட்டில் இருக்கேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்னை கேவலப்படுத்துனாங்க. இருந்தாலும் அதெல்லாம் தாங்கிட்டு தான் விளையாடிட்டு வந்துட்டுருக்கேன். நான் எப்போவுமே வெளியே பேசுகிறவங்க பற்றி யாருன்னு நினைக்க மாட்டேன். நல்லா விளையாடினா நல்லா விளையாடணுவாங்க, நல்லா விளையாடினா ரொம்ப மட்டம் தட்டி பேசுவாங்க. அதனால் நான் யாரையுமே காதில் வாங்கிக்கிறது கிடையாது. அதெல்லாம் தாங்கிட்டு தான் நான் விளையாடினேன். இப்போ நான் செஞ்சுரி அடிச்சுட்டு போய் கூட சொல்லுவாங்க, எல்லாருமே ஹிட்மேன் ஹிட்மேன் சொல்லுவாங்க. அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது. கண்டிப்பாக என்னோடய ஃபோக்கஸ் என்னோடய சாம்பியன் ட்ராஃபி நான் இந்திய அணிக்கு அடித்து தரணும். அதுதான் என்னோட இப்போ இருக்கிற ஒரே குறிக்கோள். அதுக்காக நான் என்ன வேணால் செய்வேன். பேட்டிங்கில் சரி, ஃபீல்டில் சரி, என்ன வேணால் செய்வேன். இந்த 100 அடிச்சது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சாம்பியன் ட்ராஃபி முன்னே நான் ஃபார்முக்கு வந்திருக்குது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பு நான் இந்திய அணிக்கு செஞ்சுட்டே தான் இருப்பேன். நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள், சாம்பியன் ட்ராஃபி கட்டாயம் நாங்கள் தான் வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே சவால் விட்டு பேசியிருக்காருன்னே சொல்லலாம். எஸ், அவர் சொல்கிறது கரெக்டுங்க. ரொம்பவே அவர் அசிங்கப்படுத்தினாங்க. ஏன்னா ஸ்ரீலங்கா டூரில் சரியாக விளையாடல, அப்புறம் நியூசிலாந்து நம்ம நாட்டுக்கு வரும்போது சரியாக விளையாடல, ஆஸ்திரேலியாவில் போயிட்டு ஒன்றுமே விளையாடல. ரோஹித் சர்மா எதுக்கு இருக்கீங்க, டீம்லேருந்து தூக்குங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு ரோஹித் சர்மா மேலே விமர்சனம் வச்சாங்க. அதெல்லாம் தாண்டி தலைவன் வந்து ஒரு கேப்டனாகவும் ஜெயிச்சிருக்காரு, ஒரு பிளேயராக 100 அடிச்சிட்டாருங்க. இதுக்கு மேலே என்னங்க தேவை? யாருன்னா இதுக்கு மேலே ரோஹித் சர்மா ட்ரோல் பண்ணுவீங்க அந்த மாதிரி சொல்லிட்டு காமிச்சிட்டாரு. கண்டிப்பாக ரோஹித் சர்மாவோட பேட்டிங் ஃபார்ம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அவர் அடிச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. டீமும் கொஞ்சம் பாராட்டி ஆகணுங்க. எல்லாமே ஒரு டீம் எஃபெக்ட் செம்மையாக இருந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் பேட்டிங் பிச்சுங்க, ஃப்ளாட் பிச்சு. கண்டிப்பாக அதில் ஒரு 300 ரன்னு போயிடுச்சு. வேறு எதனா ஒரு போலர்ஸ் ஒரு வேறு டீம் வந்தால் கண்டிப்பாக 380 370 போயிருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு நல்ல ஒரு பேட்டிங் பிச்சு. அந்த ரன்னு ஒரு 300 ரன்னுக்குள்ளே நம்ம ஆளுங்க 300 ரன் அடித்து நிற்க வச்சாங்க. அதை சேஸ் பண்ணாங்க பாருங்கள் ஈஸியாக. கண்டிப்பாக ரொம்பவே பாராட்டணுங்க. ஏன்னா டீம் ஒரு ஆல்ரவுண்டிங் டீமாக இருக்குது. அக்சர் பட்டேலாக இருக்கட்டும், ரவீந்திர ஜடேஜாவாக இருக்கட்டும், ஹர்திக் பாண்டியா இருக்கட்டும், இவங்க 2-3 பேருமே நல்ல ஆல்ரவுண்டாக இருக்காங்க. ஏன்னா அக்சர் பட்டேலாம் பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணி ஃபிஃப்த் டவுன்லாம் இறக்கி விட்டாங்க. நல்ல பர்ஃபார்மன்ஸ் காட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. தொடர்ந்து 2 மேட்ச் அவர் தான் ஃபிஃப்த் டவுன் விளையாடிட்டு வந்துட்டு இருக்காரு. ஏன்னா ஒரு லெஃப்ட் ஹேண்டர் வேணும் அந்த டைம்லன்னு சொல்லிட்டு. அதனால நம்ம அக்சர் பட்டேல் நல்லா அவரோட ஆல்ரவுண்டிங் டீம் காட்டுறாரு. பட் இங்கிலாந்து அணி தான் பாவங்க, என்ன பண்ணுறதுன்னே தெரில. ஜோஸ் பட்லருக்கும் தெரில, அவங்க அணி பவுலருக்கும் ஒன்றும் என்ன பண்ணுறதுன்னே தெரில. ஏன்னா பேட்டிங்லேயும் ஒன்றும் அவங்க நினச்ச மாதிரி பண்ணல. ஏன்னா 300 ரன்னுன்றது அந்த பிச்சு கம்மி தான். பேட்டிங்லேயும் சொல்கிற மாதிரி பண்ணல. அதேமாதிரி பவுலிங்லேயே பார்த்தீங்கன்னா சொல்கிற அளவுக்கு அவங்க எடுப்படலை அவங்களோட போலர்ஸ். அதனால் கண்டிப்பாக ரொம்ப வருத்தத்தோடு தான் இருப்பாங்க. பரவாயில்ல விடுங்க, இந்திய அணி வெற்றி பெற்றுச்சு. Rohit Sharma 100 அடிச்சிருக்காரு. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.